வணக்கம். Airforce Agniveer Vayu எக்ஸாமில் எப்படி முப்பது நாளில் படித்து நம்ம வேலை கிடைக்கிற அளவுக்கு மார்க் எடுக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம் உங்களுக்கு மார்ச் பதினேழில் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு நாற்பது நாள் தான் டைம் இருக்குது. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி அவங்க நிர்ணயிக்கிற அந்த கட் ஆஃபுக்கு மேலேயே உங்களால் மார்க் எடுக்க முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும், என்னென்ன சப்ஜெக்ட்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு இதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏர்மேனுக்கு ரெண்டு விதமாக எடுப்பாங்க. ஒன்று சயின்ஸ் குரூப்பில் மூலமாக ஆள் எடுப்பாங்க, அடுத்து அதர் தென் சயின்ஸ் குரூப்பில் ஆள் எடுப்பாங்க, கண்டக்ட் பண்ணுவாங்க ரெண்டு டைப்பாக. இதில் நம்ம பார்க்க போகிற இந்த முப்பது நாள் பாடத்திட்டம் இந்த அதர் தென் சயின்ஸுக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் சயின்ஸ் குரூப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும், ஒரு ஐம்பது டு அறுபது நாள் தேவைப்படலாம். அப்போ இதில் குறிப்பாக நம்ம அதர் தென் சயின்ஸ் குரூப்புக்கு முப்பது நாளில் எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்டுன்னு தெரியணும், எக்ஸாம் பேட்டர்ன் தெரியணும். சயின்ஸ் அதர் தென் சயின்ஸுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் ராகா அப்படின்னு ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது. இதுக்கு மொத்தம் ஐம்பது மார்க்கு, நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் எக்ஸாம் எழுதி முடிக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் என்னென்ன சிலபஸ்ஸு என்னென்ன டாபிக்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த சிலபஸ் பிடிஎஃபை நான் பிடிஎஃபாகவே கொடுத்துருக்கேன், நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Agniveer Vayu exam syllabus P D F download லிங்க்னு இருக்கும், அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பிரிண்ட் எடுத்து வைக்கணும். இந்த எக்ஸாம் எப்போல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்களோ அப்போல்லாம் உங்கள் கையில் இந்த பிரிண்ட் இருக்கணும். இந்த பிரிண்ட்டை பார்த்து பார்த்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அதே இதுதான் ராகாக்கும். ராகாவை நம்ம ரீசனிங், ஜென்ரல் நாலேஜ், ஆப்டிடியூட்னு மூணு பகுதியாக பிரிச்சுக்கலாம். மூணு பகுதியிலையும் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை டவுன்லோட் பண்ணி அதை வாசிச்சு விடுங்க. வாசிச்சு விட்டு பிரிண்ட் எடுத்து அடிக்கடி நீங்கள் வாசிக்கணும். ஓகே, இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் ஒரு தயக்கம் இருக்கும், நம்மளால் இந்த முப்பது நாளில் ப்ரிப்பேர் பண்ண முடியுமா, ஆல் இந்தியா லெவலில் கட் ஆஃப் வருமே, நம்ம தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்கோம், இது இங்கிலீஷில் இருக்கே, இந்த மாதிரி மனசில் நிறையா தயக்கங்கள் இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு தூர தூக்கி போட்டுருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நடந்த எக்ஸாமில் ஏர்ஃபோர்ஸ் நான் காம்படன்ட் அப்படின்னு எக்ஸாம் நடந்தது. ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும். இந்த நான் காம்படன்ட் எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் நம்ம கைட் பண்ண ஸ்டூடெண்ட் தான். அதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஸ்டடி பிளான்னு இதுக்கு முன்னாடி நான் வீடியோவே போட்டிருக்கேன். அந்த பத்து நாள் ஸ்டடி பிளானை கரெக்டாக நம்ம கோர்ஸில் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு ஸ்டேஷன் அண்ட் பெங்களூர் ஸ்டேஷனில் செலக்ட் ஆனது முக்கால்வாசி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதில் பாதி பேர் தமிழ் மீடியமில் படித்த பசங்க தான். அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் நம்பணும். ஏதாவது ஒரு மனசில் தயக்கம் இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு தூர தூக்கி போட்டுருங்க. இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம்லாம் அவ்வளோலாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நீங்கள் கரெக்டாக அதை அந்த ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் தட்டி தூக்கிடலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிலபஸ் பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு தெரியணும். அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ண பிறகு நான் Syllabus Analysis அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன்.
அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எப்படி எப்படி இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலான்னு. ஏன்னா அதில் ஏ டு இசட் எப்படி நீங்கள் படிக்கணும், எந்த மாதிரி இருக்கும், எப்படி கட் ஆஃப் வரும், எல்லாமே அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பொறுமையாக பார்க்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பொறுமையே இல்லை. இந்த எக்ஸாமை பொறுத்தவரை கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் எதுனாலும் உங்களால் இப்போ உள்ள காலகட்டத்தில் சாதிக்க முடியும். எல்லாருமே அந்த முப்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் ஃபுல்லாக பார்க்காம அதை பற்றி டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்னது தான், நிறைய விஷயம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே தான் ஃபுல்லாக பார்க்காம திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வீடியோ பார்க்கறதுக்கே பொறுமை இல்லை அப்படின்னா நம்மளால் எப்படி அந்த எக்ஸாமுக்கு ஒரு புக் எடுத்து உட்காந்து பொறுமையாக படிக்க முடியும்? ஏன்னா இப்போ நம்மளை நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது சுற்றி. ஒரு ஃபோன்னாலும் இப்போ இன்ஸ்டாகிராமு யூடியூப்னாலும் ஷார்ட்ஸ் வர வந்துட்டு முப்பது செகண்டில் தான் எல்லாரும் பார்க்கணும், டக்கு டக்குன்னு அதை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு நம்ம மைண்டும் அதுக்கு செட் ஆகிட்டு, அதனால யாருக்குமே அதை பொறுமையாக பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஸோ யார் பொறுமையாக பார்க்காங்களோ அவங்க எக்ஸாமுக்கு இன்னும் நல்லா ஒரு எஃபெக்டிவாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதுதான் என்னுடைய கருத்து. அதனால அந்த பொறுமையாக ஒரு விஷயம் பண்ணுறது அப்படின்னா நம்ம அந்த பொறுமையை வளர்த்துக்கோங்க, கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய டாபிக்கு இங்கிலீஷ் தான். ஸோ இங்கிலீஷ் தான் ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக், இருபது மார்க் எடுக்கலாம். இந்த இங்கிலீஷுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தே நாள் தான். பத்து நாளில் நீங்கள் இருபது மார்க் ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாமில் மற்ற சப்ஜெக்டை விட இங்கிலீஷ் சப்ஜெக்டில் தான் சிலபஸ் ரொம்ப கம்மி. ஸோ பத்து நாளில் அதிகமான மார்க்கும் இதில் தான் கொடுக்காங்க. இருபது மார்க்கு பத்தே நாளில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அளவு தான் உங்களுக்கு சிலபஸ் இருக்கும். ஸோ அப்போ இங்கிலீஷ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவதாக ரீசனிங்கை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன் ரீசனிங்னா ரீசனிங்க்கு உங்களுக்கு பதினஞ்சு மார்க் கேட்பாங்க. இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வெறும் அஞ்சே நாள் போதும். அஞ்சே நாளில் ரீசனிங்க்கான அந்த பதினஞ்சு மார்க்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ இதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளில் நம்ம எவ்வளோ மார்க் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம், முப்பத்தஞ்சு மார்க்கு நம்ம கவர் பண்ணியிருந்தோம். இதில் பதினஞ்சுக்கு பதினஞ்சே எடுக்கலாம். ரீசனிங்கில் பதினஞ்சுக்கு பதினஞ்சு நிறைய பேர் எடுத்திருக்காங்க. இங்கிலீஷில் பதினெட்டுக்கு மேலேயே நீங்கள் எடுக்கலாம் இந்த பத்து நாளில். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருபதுக்கு இருபதே எடுத்திருக்காங்க. ஏன்னா பத்து நாளில் இருபது மார்க்கையும் நம்ம அழகாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஒரு பதினெட்டுக்கு மேலே டார்கெட் பண்ணி வச்சுக்கோங்க. ரீசனிங் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சுட்டு மீதி உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கும், இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கும். இந்த பதினஞ்சு நாளையும் நீங்கள் எப்படி படிக்கணும்னா ஆப்டிடியூட் அண்ட் ஜென்ரல் நாலேஜுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஜிகே இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான். ஏன்னா ஆப்டிடியூட்லேருந்து உங்களுக்கு எட்டு மார்க் கேட்பாங்க, ஜிகேலேருந்து ஒரு ஏழு மார்க் கேட்பாங்க. இவ்வளோ தான் கேட்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கஷ்டப்பட்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பார்ட்டும் தான்.
ஸோ பதினஞ்சு நாளில் படித்து இந்த பதினஞ்சு மார்க்கையும் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஆப்டிடியூடில் எட்டு மார்க்கு, ஜிகேல ஏழு மார்க்கு. ஸோ இதில் ஆப்டிடியூட் கூட நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஆப்டிடியூட் கொஞ்சம் சிலபஸ் இதில் அதிகம் தான். இந்த எட்டு மார்க்குக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு தான் படிக்கணும். இதில் எட்டுக்கு எட்டு மார்க்கே நம்மளால் எடுக்க முடியும். பட் ஜிகேல தான் நிறைய பேர் விட்டுட்டு வந்துருவாங்க. இப்போ ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ணுதாங்கன்னா அதில் வெறும் ஒரு ஆயிரக்கணக்கில் தான் இந்த ஜிகே பார்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த ஆயிரக்கணக்கில் யாரெல்லாம் ஜிகே பார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அது வேலை கிடைக்கும். அதுக்குன்னு ஜிகே மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் வேலை கிடைக்காது. மீதி உள்ளதும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். மீதி உள்ளதெல்லாம் ஈஸியாக இருக்கிறதுனால நிறைய பேர் அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்காக வச்சுருப்பாங்க. அப்போ அது ஈஸியாக இருக்குன்னு அதை எடுப்பாங்க. அப்போ கட் ஆஃப் வந்து அந்த ரேஞ்சில் தான் வரும். அப்போ மீதி உங்களுக்கு கட் ஆஃபை தூக்கி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு மார்க்கு தான். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். நீங்கள் ஒரு மார்க்கு கூட எடுக்க எடுக்க பல ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேரை நீங்கள் முந்தி போவீங்க. அதனால எடுக்கிற ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஆப்டிடியூடுக்கு நான் அதில் உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது தான், அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. எட்டு மார்க் எடுத்துடலாம். அடுத்து ஜென்ரல் நாலேஜுக்கு நீங்கள் அந்த ஏழு மார்க்குக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா current affair. Okay, current affair எப்போ கேட்பாங்கன்னா கடைசியாக சிக்ஸ் மந்த்ஸில் உள்ள அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு அந்த கடைசியாக சிக்ஸ் மந்த்ஸில் உள்ள அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் history, geography, civics, general science முக்கியமாக அதுலேருந்து ஒரு மார்க் வந்துடும். கரண்ட் ஈவெண்ட்ஸ்லேருந்து இந்த ரெண்டு மார்க் வந்துடும். மீதி உள்ளது ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸு, ஜென்ரல் சயின்ஸு இந்த மாதிரி இதில் தான் வரும். அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் ஜிகே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ இந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஸ்டடி பிளான் ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டடி பிளான் எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியலனா ஃபஸ்ட்டு நம்ம அந்த முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த சிலபஸ் அனாலிசிஸ் வீடியோ பாருங்கள். அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்டடி பிளான் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த முப்பது நாளில் ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு full test, mock test attend பண்ணணும். ஃபுல் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். கடைசியாக இருபத்தி ஆறு நாள்லேயே இது ஃபுல்லாக நீங்கள் படித்து முடிச்சிடலாம். நான் இங்கே கொடுத்துருக்கிறது ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரிவைஸ் ப்ளஸ் ஃபுல் டெஸ்ட்டு. கடைசியாக உள்ள நாலு நாளில் ரிவைஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதணும், ஃபுல் டெஸ்ட் எழுதணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு முப்பது நாளில் நல்லா எஃபிஷியண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இதை நீங்களே ஒரு ஓனானாலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். நாம் உங்களுக்கு கோர்ஸும் எடுக்கிறோம் இதுக்கு. டிஃபென்ஸ் எக்ஸாம் இது வந்து உங்களுக்கு all in one course, life time validity. நீங்கள் இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டிஃபென்ஸில் நீங்கள் எந்த எக்ஸாம்னாலும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ஜிகே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த ஏழு மார்க்குக்கு எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு இருக்கிற அந்த குறைஞ்ச டைமில் ப்ரிப்பேர் பண்ண சொல்லி கொடுத்துருப்போம். ஏன்னா இதில் இப்போ ஜிகே பொறுத்தவரை கரண்ட் அஃபருக்கு கடைசியாக உள்ள சிக்ஸ் மந்த்து கரண்ட் அஃபர் படிக்கணும். அது உங்களுக்கு கரண்ட் அஃபர் எல்லாத்தையுமே பிடிஎஃபாக கொஸ்டினாக கொடுத்துருவோம். ஸோ அப்போ அந்த பிடிஎஃபை நீங்கள் ஒரே நாளில் படித்து முடிச்சிடலாம். அந்த ரெண்டு மார்க்கையும் இதில் ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் ஜிகே, இங்கிலீஷு அப்படின்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு நம்ம இதில் சொல்லி கொடுத்துருவோம். வீடியோஸாக இருக்கும் எல்லாமே. ஸோ இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் உண்டு, ஃபிசிக்கலுக்கான டெக்னிக்ஸும் அதில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன். ஸோ குரூப் டிஸ்கஷனுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும்னு உங்களுக்கு ரொம்ப கைடன்ஸாக வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கேட்பாங்கன்னா ஒரு ஐம்பது டாபிக்ஸ் மட்டும் தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அதையும் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். இந்த டாபிக்ஸ் தான் படிக்கணும், இதை இப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லி அதை பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கோர்ஸாக கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு நீங்கள் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா முப்பது நாளில் படித்து முடிக்கிறதுக்கு இந்த கோர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸோட ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இது வெறும் ஏர்ஃபோர்ஸுக்கு மட்டும் இல்லை, அடுத்து நீங்கள் ஆஃபீஸர் லெவலில் ட்ரை பண்ணாலும் நேவி, கோஸ்ட் கார்டு, ஆர்மின்னு எது ட்ரை பண்ணாலும் இந்த கோர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதோட லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்து இதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஒரு இலவச பயிற்சி பட்டறை Free Live Webinar conduct பண்ணுறோம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து எக்ஸாம், இந்த டிஃபென்ஸ் எக்ஸாம் போகிறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் நான் காம்படன்ட் எக்ஸாம் நடந்தது. அதில் இந்த இந்த வருஷம் மட்டும்தான் தமிழ்நாட்டிலேருந்து அதிக பேர் செலக்ட் ஆனாங்க. அதாவது அதிக பேர் பார்ட்டிசிபேட்டும் பண்ணாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த அந்த நான் காம்படன்ட் எக்ஸாம்லாம் நார்த் இந்தியாவில் உள்ளவங்க வந்து தமிழ்நாடு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. செலக்ட் ஆனதும் அவங்க தான் அதிகமாக செலக்ட் ஆனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான அவேர்னஸ் இல்லை, நிறைய பேருக்கு எப்படி பண்ணணும்னே தெரில. நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த நான் காம்படன்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்தோம். நிறைய பேர் அதை பார்த்துட்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாங்க. போனவங்களில் நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் போனாங்க. செலக்ட் ஆனவங்களும் நிறைய பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல இருந்தே சொன்னாங்க இந்த வாட்டி தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அவேர்னஸை நம்ம இன்னும் கிரியேட் பண்ணணும்னு பார்க்கோம். அப்போ ஒரு லைவ் வெபினார் மாதிரி க கண்டக்ட் பண்ணுறோம் மாதத்துக்கு ஒரு வாட்டி. இதை ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒன் ஹவர் லைவ் வெபினார். இது டிஃபென்ஸ் எக்ஸாம்ல உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம்லாம் இருக்குது, எந்த மாதிரி எக்ஸாமு உங்களுக்கு சூட்டபுள் ஆகும் அப்படின்னு ஒரு ஆலோசனை மாதிரி நம்ம கொடுப்போம் லைவாகவே. ஸோ உங்களுக்கு இந்த டிஃபென்ஸ் எக்ஸாம் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் அந்த லைவ்லேயே நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஸோ இதனுடைய ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். ஸோ லைவ் வெபினார்னு இருக்கும். அந்த லைவ் வெபினாரில் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் கடைசி வந்தீங்கன்னா லைவ் வெபினார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதில் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஃபார்ம் வரும். அதில் நேமும் உங்கள் டீட்டெயில் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. இந்த மீட்டிங் லிங்க் உங்களுக்கு இந்த வெபினார் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். அதனால் கொடுக்குற டீட்டெயிலை கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் செலக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ்ல நம்ம இந்த இதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக இதில் கலந்துக்கிட்டு எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம்ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அதை வந்து ஒரு பெரிய அளவில் இது அது வந்து கஷ்டம், கட் ஆஃப் எல்லாம் கூட்டி விடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் ஏற்படுத்தியும் வச்சுருக்காங்க ஒரு பிம்பத்தை. பட் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணாலே ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஈஸியாக செலக்ட் ஆகலாம். அதுக்கு உங்களுக்கு சரியான கைடன்ஸ் தேவை. ஓகே, இந்த எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.